ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஆடி ஆஃபர் கலெக்ஷன்லாம் செமையாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸு மெட்டீரியல் எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கனகாம்பரம் பிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க கோல்டு கலரில். இதில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் வச்சு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி இருபத்தொன்று. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி அஞ்சு. இந்த கிரே கலர் ப்ளவுஸோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பத்தஞ்சு. நானூற்றி முப்பத்தஞ்சு கிலோ ரேட் ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு ஒர்க்கு நல்லா ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க்கு அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் எல்லாம் அக்வாபார் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி பதினஞ்சு. இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருந்தது, அறுநூற்றி இருபது இந்த ப்ளவுஸோட ரேட்டு. இங்கே இருக்கிற ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலரில் வந்து ஏற்கனவே இருக்கிற ரேட்டை வந்து இன்ட்டு பண்ணி அதுக்குலேருந்து லெஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு அறுநூற்றி பதினஞ்சு. இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருக்குது பார்த்திங்கன்னா. இது வந்து ரேட் ரொம்ப கம்மி தான். இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி எண்பத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் போக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் பாருங்கள், முன்னாடி நெக்கு நல்லா டிசைன் அழகாக இருக்குது, பின்னாடி நெக்லேயும் கொடுத்துருக்காங்க.
இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி இருபத்தெட்டு. நல்ல ஒரு குங்கும ரேட்டில் இந்த ப்ளவுஸு ஹேண்டு ஃபுல்லாகவே நல்லா ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. எண்ணூற்றி பதினஞ்சு. இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த ப்ளவுஸ் எல்லாமே ரேட் ரொம்ப கம்மி தான், நூற்றி ஐம்பத்தி எட்டு. நல்ல ஒரு ஐவரி கலரில் அந்த ஷைனிங் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க அந்த ப்ளவுஸ்க்கு. பின்னாடி நாட்டும் வருது. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு. நூற்றி ஐம்பத்தெட்டு ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. கிளாத்தில் ஒவ்வொரு கிளாத்தில் காட்டன் கிளாத்தில் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க, லைனிங் போட்டு தைச்சிருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் நூற்றி ஐம்பத்தெட்டு தான். இந்த இடத்துல இருக்கிற ப்ளவுஸ் எல்லாமே நூற்றி ஐம்பத்தெட்டு, நூற்றி முப்பத்தஞ்சு ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நம்ம நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தெட்டு ப்ளவுஸில் நிறைய பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்க்குற இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா புது டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி முப்பத்தஞ்சு. இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த க்ரீன் கலர் நூற்றி ஐம்பத்தெட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு. இதெல்லாம் காட்டன் மிக்சட் ஆகி வந்திருக்கு. இந்த ப்ளவுஸ் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், புது மாடலில் நிறைய ப்ளவுஸ் ரேட் கம்மியில் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு.
இந்த காட்டன் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு தான். நல்ல ஒரு பாந்தினி டிசைனில் காட்டன் கிளாத்தில் லைனிங் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா மெட்டீரியல் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் எண்பது பாயிண்ட்டு, எழுபது பாயிண்ட்டு, ஒரு மீட்ரு, ரெண்டு மீட்ரு எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. கிளாத்தும் எல்லா வெரைட்டிலையுமே கலந்து தான் இருக்குது. இந்த மெட்டீரியலோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபாயிலேருந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத்து நூற்றி இருபது. இந்த ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பன் கிளாத்தில் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. நூற்றி தொண்ணூத்தெட்டு தான் இந்த மெட்டீரியலோட ரேட்டு. ஒரு மீட்ரு அளவு இருக்கும். எல்லா கலர்லேயுமே இருக்குது. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸில் நல்லா கலர்ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க நூற்றி தொண்ணூத்தெட்டு ரேட்டில். இதில் மிரர் ஒர்க்கும் வச்சு வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸும் க்ரீன் கலர் ப்ளவுஸுக்கும்.
இது எல்லாமே ரெடிமேட் ப்ளவுஸு. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு இரநூத்தி பத்தொம்போது. இதில் வந்து ஹேண்டு கொடுத்துருக்காங்க, நம்ம வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபது. அதிலே பிங்க் கலரும் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு முந்நூற்றி முப்பது. இது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளோஸ் நெக்காக கொடுத்துருக்காங்க. முன்னாடி நெக்கு we டைப்பில் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா டிஷ்யூ கிளாத்லேயே உங்களுக்கு இந்த லேஸ் டிசைன்லாம் வச்சு நெக்கில் நெக்லேயும் ஹேண்ட்லேயும் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் ப்ளவுஸோட ரேட்டு இரநூத்தி பத்தொம்போது. நல்ல ஒரு பிங்க் கலரில் பாந்தினி டிசைன் அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. இரநூத்தி முப்பது. இது எல்லாமே லைனிங் போட்டு தான் தைச்சி வச்சுருக்காங்க. எல்லா சைஸ்லையுமே இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுனாலும் செலக்ட் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் மாதிரி செட் செட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் ரெடிமேட் ப்ளவுஸ் தைச்சி வச்சுருக்காங்க. இரநூத்தி ஐம்பது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மீட்டர் அளவு வந்து ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. இதோட ரேட் வந்து எண்பது ரூபாயிலேருந்து இருந்தது. இந்த க்ரீன் கலர் மெட்டீரியலோட ரேட்டு தொண்ணூற்றி அஞ்சு. இந்த ஒயிட் வந்து நூற்றி அஞ்சு. இது எல்லாமே நல்ல பியூர் காட்டன் தான் நம்ம பார்த்துருக்கோம். பியூர் காட்டனும் இருக்குது, உங்களுக்கு சில்க் கிளாத்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் மெட்டீரியல் ரேட்டு நூற்றி அஞ்சு.
இந்த எல்லோ கலர் நூற்றி இருபத்தஞ்சி. இது வந்து நல்ல ஒரு மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க, நூற்றி பத்து. இந்த க்ரீன் கலர் வந்து தொண்ணூற்றி ஒம்பது. இந்த ப்ளூ கலர் வந்து எண்பத்தி எட்டு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் மெட்டீரியலில் செட் செட்டாக கொடுத்துருக்காங்க. அதில் காட்டன் எல்லா கிளாத்துமே உங்களுக்கு கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மீட்டர் அளவு இது வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வந்து இதோட ரேட் இருந்தது.